அனைவருக்கும் வணக்கம். ஆந்திரா மாநிலம் கோனசீமா மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் 22 வயதான புஷ்பா. 4 ஆண்டுகளுக்கு முன்பு இவருடைய நெருங்கிய உறவினருக்கும் இவருக்கும் திருமணமாகி தற்போது 4 வயதில் ஒரு ஆண் குழந்தையும் இருக்கு. ஆனால் புஷ்பா திருமணமான கொஞ்ச நாளிலேயே தான் கணவனுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணமாக கணவரை பிரிந்து தன்னுடைய தாயார் வீட்டுக்கு வந்துட்டாங்க. தாயாரான கங்காவுடன் வசித்து வந்த புஷ்பா அதன் பிறகு வேலை தேடி விஜயவாடாவுக்கு வந்திருக்காங்க. அங்கு வந்த பிறகு அவங்களுக்கு கார் மெக்கானிக்கான ஷேக் ஷமி என்பவருடன் வந்து நட்பு ஏற்பட்டிருக்கு. ஷேக் ஷமிக்கும் 22 வயசு தான் ஆகுது. அந்த நட்பானது காதலாக மாற ஆரம்பித்திருக்கு. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே வந்து திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சாங்க. ஆனால் ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சாமல் ஒரு வாடகை வீட்டெடுத்து ரெண்டு பேருமே கணவன் மனைவி போல லிவிங் உறவில் வாழ ஆரம்பித்தாங்க. ஆனால் கடந்த 6 மாதமாக ஷேக் ஷமி சரியாக வேலைக்கு செல்லாமலும் தினமும் குடித்துவிட்டு வந்து அடிக்கடி புஷ்பாவோட வந்து தகராறு செஞ்சுட்டு வந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் கையில் இருந்த பணம் எல்லாமே தீர்ந்து போய் குடிக்க பணம் இல்லாமல் காதலான ஷேக் ஷமி புஷ்பா கிட்ட போய் பணம் கேட்டிருக்காரு. அதுக்கு புஷ்பாவும் எங்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீ அழகாக தானே இருக்க, பேசாமல் நீ வந்து பாலியல் தொழில் செய்ய, என் கூடயே போய் படுத்து சம்பாதிச்சுட்டு வா, நீ அழகாக தானே இருக்க, நீ போய் சம்பாதிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி தன்னுடைய காதலியை வந்து பாலியல் தொழிலில் ஈடுபட வற்புறுத்தியிருக்காரு. இதை கேட்டு அதிர்ச்சியான புஷ்பா, நான் இதை செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக மறுத்திருக்காங்க. எனக்கு குடிக்க இப்போ பணம் வேணும், நீ கண்டிப்பாக பாலியல் தொழில் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ முறை வந்து ஷேக் ஷமி சொல்லியிருக்காரு. ஆனால் இதை திட்டவட்டமாக புஷ்பா மறுத்ததால் கோபமடைந்த ஷேக் ஷமி கத்தியால் புஷ்பாவுடைய கழுத்தை வந்து மிக கொடூரமாக குத்திருக்காங்க. அந்த சமயத்தில் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த புஷ்பாவுடைய தாயாரான கங்காவும் அவருடைய சகோதரன வினயும் அதை தடுக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனால் அவர்களையெல்லாம் ஷேக் ஷமி கொடூரமாக தாக்கிவிட்டு மீண்டும் புஷ்பாவை கத்தியால் கொடூரமாக மீண்டும் மீண்டும் குத்திருக்காரு. இதனால் புஷ்பா சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக இறந்து போயிட்டாங்க. இதையடுத்து ஷேக் ஷமி அங்கிருந்து உடனடியாக தப்பி ஓடிட்டார். இந்த தகவல் கிடைத்ததுமே இன்ஸ்பெக்டரான நரேஷ்குமார் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினாங்க. மேலும் தலைமறைவான ஷேக் ஷமியை வந்து தேடிட்டு வராங்க. இறந்து போன புஷ்பாவுடைய உடலை உடனடியாக மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ரசோல் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க. புஷ்பாவை வந்து ஷமி வந்து குத்தும்போது அவரை தடுக்க முயன்ற அவருடைய தாயாரான கங்காவும் அவருடைய சகோதரன வினயும் காயமடைந்ததால் அவங்களுக்கும் சிகிச்சை அளிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கள மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. தற்போது தலைமறைவாக இருக்கக்கூடிய காதலான ஷேக் ஷமியை போலீசார் வலைவீசி தேடிட்டு வராங்க. ஷேக் ஷமியை திருமணம் செஞ்சுட்டு அவனோட இனி வாழக்கூடிய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லி புஷ்பா நினச்சிருக்காங்க. ஆனால் புஷ்பாவை வந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய வெறும் பொம்மையாக தான் வந்து அவருடைய காதலான ஷேக் ஷமி நினச்சிருக்காங்க. கட்டிய கணவனுடனும் வாழ முடியாமல் நம்பி போன காதலனுடன் வாழ முடியாமல் 22 வயசுலேயே புஷ்பாவுடைய கதை வந்து முடிஞ்சு போச்சு. இது பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. காதலி பாலியல் தொழிலில் ஈடுபட மறுத்ததால் அவருடைய காதலனே அவரை குத்தி கொலை செய்த சம்பவமானது தற்போது ஆந்திராவில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி அவங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.